அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஃபோன் தான் நீ கெட்டு போகிறதுக்கு காரணமே, இந்த ஃபோனையே எவ்வளோ நேரம் தான் நோண்டிகிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் திட்டியும் கேள்விப்பட்டிருப்போம். நம்மளும் நிறைய பேரை திட்டியிருப்போம். ஃபோனை யூஸ் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்றதுல தான் இருக்குது. முக்கியமாக இதில் வந்து சம்பாதிக்கவும் செய்யலாம், நம்ம சம்பாதிக்கிறது தடுக்கிறதும் ஃபோன் தான். இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தையும் இதில் எப்படி சம்பாதிக்கலாம், இதை எப்படி யூஸ்ஃபுல்லாக நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கலான்றதை தெரிஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபோனை கரெக்டான முறையில் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இந்த ஃபோன் அடிக்ட்டுன்னு சொல்கிறாங்க இல்லையா, இதை பற்றி பேசிவிட்டு அப்புறம் இதுலேருந்து எப்படி ஏர்ன் பண்ணுறது, இதுலேருந்து எப்படி கற்றுக்கிறதுன்றதை லாஸ்ட்டாக பார்க்கலாம். அடிக்ட்டுன்னு நம்ம சொல்ல வரும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண விடாமல் ஆக்கிறோம் அந்த அடிக்ஷனுன்றது. பார்த்திங்கன்னா இப்போ பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஃபோன் அடிக்ஷன், சில பேருக்கு அந்த ட்ரிங்க்ஸ் அடிக்ஷனாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்க மற்ற எல்லா வேலைகளையுமே கெட்டு போயிடும். இப்போ குடிக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சரியாக வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்க உடம்பு ஃபுல்லாமே வந்து ஒரு டேக் கேர் பண்ணிக்கிறாம எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அதுலேயே அந்த குடிக்கிறது மட்டுமே அவங்களோட அடிக்ஷனாக இருக்கும். இது வந்து குடிக்கிறது மட்டும் இல்லாமல் மற்ற இந்த ஃபோன் அடிக்ஷனை பெருசாக வந்து யாரும் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அந்த குடிக்கிறத விட அதிகமாக பாதிக்கிறது இந்த ஃபோன் அடிக்ஷன் தான். ஃபோனை எடுக்கும் போது அதுக்கு எதுக்காக எடுக்கிறோன்னு நம்ம மைண்டில் நல்லா வச்சுக்கணும். இப்போ பொதுவாக நான் பார்த்தீங்கன்னா ஃபோனே நான் தொட மாட்டேன், நான் ரொம்ப கிளியராக நான் இருப்பேன், மைண்டை கிளியராக வச்சுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் சொல்ல முடியாது. இப்போ தெருவில் சண்டை நடந்துச்சுன்னா ஃபஸ்ட் ஆளாக போய் பார்ப்பேன். அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அப்படின்னு பார்க்குறதுக்கு. இப்போ தெருவில் அதிகமாக சண்டை நடக்காதனால இந்த ஃபோன்லலாம் அந்த சண்டை நடக்கும் பார்த்தீங்களா, இந்த சண்டையவே ஒரு விளாகை எடுத்து போடுறது, இந்த சண்டையவே ஒரு டாப்பிக்கை வச்சு அதை வச்சு சம்பாதிக்கிறதுன்னு ஒரு கேட்டகரி இருக்காங்க யூடியூப்பில். அதை வந்து பார்க்குறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பேன். இப்போ இல்லை, கடந்த ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சண்டையெல்லாம் நம்ம பார்த்ததுக்கு பின்னாடி நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். நம்மளோட ஃபேமிலியில் என்ன பண்ண போகிறோம் எது பண்ண போகிறோன்றது மைண்டில் ஓடுறதை விட நம்ம ஃபோனில் பார்த்தோம் இல்லையா, யாரோ ஒரு ஃபேமிலி அவங்க உண்மையாகவே சண்டை போடுறாங்களா இல்லை இது அந்த கண்டென்ட்டுக்காக சண்டை போடுறாங்களானே தெரியாமல் அதை நினச்சி கவலைப்படுறது, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிக்கிறது, அதை பற்றியான சிந்தனைகள் நம்மளுக்கு மைண்டுக்கு வரும். ஆனால் அவங்க அந்த 4 ஸ்க்ரீனில் நம்மளுக்கு காமிக்கிறத வச்சு நம்ம எதையுமே டிசைட் பண்ண முடியாது. முக்கியமாக அதை வந்து பார்க்குறது சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த விளாக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா விளாக்ஸ்லேயே வந்து நிறைய பேர் அந்த சமையலோடு சேர்த்து நிறைய மோட்டிவேஷ்னலாகவும் பேசுவாங்க. சில பேர் வந்து அந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நம்ம கற்றுக்குருவோம். அந்த மாதிரி கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம இது சோசியல் மீடியாவில். அதெல்லாம் நம்ம விட்டுட்டு நம்ம வீட்டு கதையை பேசுகிறத மட்டுமே நம்ம வந்து முக்கியமாக லேடிஸ் வந்து அதை தான் ரொம்ப விரும்புகிறாங்க. அவங்க வீட்டில் என்ன நடக்குது என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாத அந்த புரளி ஒரு 4-5 பேர் சேர்த்து புரளி பேசுகிறத வந்து இப்போ ஃபோனில் பேசுகிறாங்க. அதை வந்து நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக கவனிக்கிறோம். ஒரு நிமிஷம் நம்ம கண்ணை மூடி யோசித்தோம் அப்படின்னா இதனால நம்மளுக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு செகண்ட் நம்ம மைண்டில் யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை நம்ம ஃபோனை எடுத்து நம்ம பார்க்குற விதமே மாறிடும். நான் எப்படி இதை மாற்றினேன் அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் ஒரு வீடியோவை பார்த்து தான் நான் வந்து என்னோடய மைண்டை சேஞ்ச் பண்ணேன். ஒரு நல்ல நல்ல மோட்டிவேஷ்னல் வீடியோ. இப்போ பொதுவாக நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அது சம்மந்தமாகவே நம்மளுக்கு வந்து ரீல்ஸ் வரும், வீடியோஸ் வரும் பாருங்களேன். ஒரு சோகமாக ஒரு வீடியோஸ் பார்த்துட்டோம்னா அடுத்து ஃபுல்லாக சோகமாக, ஒரு ரொமான்டிக்காக ஒரு வீடியோ பார்த்துட்டோம்னா அடுத்து ஃபுல்லாமே ரொமான்டிக்காகவே வரும். இதுதான் வந்து அந்த மாதிரி மோட்டிவேஷ்னலாக நம்ம பார்க்கும் போது நம்மளுக்கு அடுத்தடுத்து வந்து அந்த மோட்டிவேஷ்னலாக தான் கேட்க தோணும். அப்போ அந்த மாதிரி நான் மோட்டிவேஷ்னலாக கேட்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வந்துச்சு, நம்ம ஃபோனை வந்து எந்த மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெகுலராக பார்க்க ஆரம்பிச்சது. அப்படியே என்னோடய பழக்கங்களை மாற்றிக்கிட்டேன். ஃபோனை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு டிப்பு ஒன்று சொல்லுவாங்க. அந்த டிப்பு வந்து எனக்கு சுத்தமாக ஒர்க் ஆகலை. ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரம் நம்ம டைம் வச்சு ஃபோன் வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம வச்சிடணும், ஃபோனை அளவாக வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு அந்த விஷயங்கள் கண்ணில் படாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தேவையில்லாத சேனல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறது, தேவையில்லாத இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறது. என்னைக்காவது நம்ம பார்ப்போம், ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்ப்போம் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அதுக்குள்ளேயே நம்மளை வந்து இழுத்துரும். அந்த அளவுக்கு இதுக்கு வந்து பவர் இருக்குது சோசியல் மீடியாவில். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அதை கட் பண்ண முடியுமோ, இன்றைக்கி கட் பண்ணணும்னு நினச்சோம்னா ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஃபோனே அவாய்ட் பண்ண சொல்ல, அதில் இருக்கிற தேவையில்லாத விஷயங்களை அவாய்ட் பண்ண சொல்கிறேன். ஃபோனை சரியான முறையில் தான் நான் பயன்படுத்துவேன். தேவையில்லாத விஷயங்களுக்கு நான் கண்டிப்பாக யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்சால் உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்னால எந்த ஒரு யூஸும் இல்லை, அதில் வந்து சம்பாதிக்கலை, சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ அந்த இன்ஸ்டாகிராமே சில பேர் வந்து அவங்க செய்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்து சேல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து ஏர்ன் பண்ணுறதுக்காக தான் ஒவ்வொரு கிரியேட்டருமே பண்ணுறாங்க. நான் இப்போ யூடியூப்பில் பேசுகிறதுமே பார்த்தீங்கன்னா எனக்கு மணி வருது, அந்த மணியை நான் எப்படி ஏர்ன் பண்ணேன், எந்த மாதிரி நான் வந்து இப்போதைக்கு ஃபோனை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். நானுமே முன்னாடி ஃபோனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஸ்டேட்டஸ் வைக்கிறதுலையும், அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமை மணிக்கணக்கில் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதையும், யூடியூப்பில் சண்டைகளை பார்க்குறதுக்காகவுமே மட்டுமே ஃபோனை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த காலமும் இருக்குது. ஆனால் இப்போ பசங்களுக்கு ஏதாவது ஒரு ஹோம்ஒர்க் தெரியல அப்படின்னாலுமே அதில் சர்ச் பண்ணி அதை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்கு எனக்கு ஃபோன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து யூடியூப் வந்து இப்போ ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அதில் எப்படி ஒரு கொஞ்சம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நான் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டது இந்த யூடியூப் தான். ஒரு சமையலில் டவுட்டாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு மோட்டிவேஷனல் கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லது ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் சரி, எதுனாலுமே வந்து அதை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. சில விஷயங்களை யார்ட்டையாவது தெரியல அப்படின்னு கேட்கும் போது இது கூட தெரியாதா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டுட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாதி விஷயங்களை வந்து தெரியாமையே நம்ம வந்து லைஃப் லாங் வந்து இவ்வளோ வருஷமாக கடந்திருப்போம். அந்த மாதிரி நான் நிறைய விஷயங்களை ஒரு ஆள்கிட்ட கேட்குறதுக்கு ரொம்பவே சங்கடப்பட்டு அதை தெரியாமையே நான் வந்து ரொம்ப நாள் கஷ்டப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இதில் யாருமே நம்மளை சர்ச் பண்ண முடியாது, இவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இது தெரியாதா அப்படின்னு சொல்லி ஃபோன் நம்மளை கேட்காது இல்லையா? நம்ம ஒன்று கேட்டோம்னா அதை பத்தா வந்து நம்மளுக்கு கொடுக்கும். அதை பற்றியான நாலேஜை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அதனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வகையிலையும் ஃபோன் வந்து எந்த அளவுக்கு கெடுதுன்னு நம்ம பேசுகிறோமோ அதே மாதிரி நல்ல விதத்துலேயும் நிறைய விதத்தில் எனக்கு யூஸ் ஆச்சுன்னு வந்து சொல்கிறேன். எனக்கு பொதுவாக ஒரு தடவை ஒரு ஆள் சொல்லி கொடுத்தாங்கன்னா மண்டையில் ஏறாது. ஒரு விஷயம் 4-5 தடவை சொன்னால் தான் என் மண்டையில் ஏறும். அப்படின்னு இருக்கப்ப யார்கிட்டையாவது வந்து அடிக்கடி கேட்குறதுக்கும் ரொம்ப சங்கடப்படுவேன். அப்போ அந்த ஃபோன் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை அந்த வீடியோ பார்த்து நம்ம கற்றுக்கலாம் இல்லையா? அதனால் இப்போ டெய்லரிங்குமே இப்படி தான் நான் வந்து வீட்டிலேயே வந்து அந்த ஃபோனில் பார்த்து தான் நிறைய வந்து கற்றுக்கிட்டேன். சரி ஓகே, நம்ம வந்து இவ்வளோ சோசியல் மீடியாவில் ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ விஷயங்கள் தேவையில்லாத கொட்டி கிடக்கும் போது நம்மளுக்கு தேவையான நல்ல விஷயங்களை எப்படி வடிகட்டி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்படி அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணேன், என்னோடய மைண்டை எப்படி நான் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டேன் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபோனை எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கிளியர் கட்டாக நம்ம எதை பற்றி நம்ம இதை பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். செகண்ட் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை எல்லாமே அன்ஃபாலோ பண்ணி அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். முக்கியமாக நம்மளுக்கு இந்த ஷார்ட்ஸ்னாலையும் இன்ஸ்டாகிராம்ஸ் ரீல்ஸில் அந்த 60 செகண்டுக்குள்ளே நம்மளால் எதையுமே கற்றுக்க முடியாதுன்னு நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது வந்து உண்மை, கண்டிப்பாக 100% உண்மை தான். ஒரு 60 செகண்ட் ஷார்ட்ஸில் நம்மளால் எதையுமே முழுசாக வந்து கற்றுக்க முடியாது. அதனால அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம பார்க்குறதுக்கு தான் நம்ம மைண்ட் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஷார்ட்ஸை வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம், ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் நம்மளால் எதையுமே ஏர்ன் பண்ணிக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்டாகிராமில் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அல்லது ஷார்ட்ஸ்லேயுமே அவாய்ட் பண்ணிவிட்டு யூடியூப் லாங் வீடியோஸை கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் வந்து பாருங்கள். முதல்ல நம்ம ஒரு 3 மணி நேரம் படத்தை ஒரே இடத்துல உட்காந்து பார்ப்போம். அதை 2 தடவை கூட உட்காந்து பார்த்துருப்போம் சின்ன வயசில். ஆனால் இப்போ நம்மளால் அந்த டிவியை ஒரு இடத்துல உட்காந்து பார்க்க முடியாது. டிவியை பார்த்துக்கிட்டே ஃபோன் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணமும் நம்மளுக்கு வந்து நம்ம மைண்ட் வந்து பத்தலை, இது பத்தலைன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்த ஸ்டேஜ் அதுக்கடுத்த ஸ்டேஜ் நம்ம ஃபோன்னால் நம்ம மைண்டு வந்து போய்கிட்டே இருக்குது. இதை வந்து எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்குறோம்னா அதை விட அடுத்த கட்டத்துக்கு தான் நம்ம வந்து போய் பார்ப்போம். அதே வீடியோவே நம்மளால் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம்ம மைண்ட் வந்து இந்த ஃபோனால் மாறி இருக்குது. அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். இந்த வீடியோனால் நம்மளுக்கு வந்து முக்கியமாக ஒரு விஷயங்கள் கற்றுக்க முடியுது அப்படின்னா அதை வந்து முழுசாக கற்றுக்கிறதுக்கு அந்த வீடியோவை முழுசாக பார்க்குற அளவுக்கு நம்ம பொறுமையை வளர்த்துக்கிறணும். நீங்கள் ஃபோனை எடுத்தோடனே டக்குன்னு இப்போ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரே நாளில் உங்களால் மாற்றிக்க முடியாது. கண்டிப்பாக ஒரு நாளில் மாறும். இப்போ கூட நான் ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கும் போது தேவையில்லாத விஷயங்கள் வந்து வரும்.
யூடியூப்பை ஓப்பன் பண்ணோன்னா சில விஷயங்கள் நம்மளுக்கு தேவையே இல்லாத விஷயங்களும் வரும். அப்போ வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கே ஒரு கில்ட்டியாக இருக்கும், இதெல்லாம் எதுக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம், இதனால் என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் வந்து கேட்கும். அதை நீங்கள் ஒவ்வொரு பேருமே அந்த கொஸ்டினை வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஃபோனை வந்து யூஸ் பண்ணுறது சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுவீங்க. சாரி, தேவையில்லாத விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுவீங்க. நம்ம ஃபோனை கற்றுக்கிறதுக்காக மட்டுமே வந்து பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா அதை வந்து கொஞ்ச நேரம் தான் பார்க்குற மாதிரி வரும். அப்போ மற்ற நேரம்லாம் நம்மளுக்கு போர் அடிக்க தானே செய்யும், கண்டிப்பாக அடிக்கும். அந்த மாதிரி போர் அடிக்கும் போது நம்ம மூளைக்கு போர் அடிக்கிறது பிடிக்காது. அப்போ எதையாவது ஒன்று செய்ய தோணும். முக்கியமாக இந்த ஜன்னலில் எத்தனை கம்பி இருக்குன்னு எண்ண ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் எப்பப்பயோ நடந்த விஷயங்களை யோசிப்போம். இந்த மாதிரி யோசித்து யோசித்து கொஞ்ச நேரங்களில் ரொம்ப போர் அடிக்கிறது தாங்க முடியாமல் நம்ம மூளை இது வரைக்கும் யோசிக்காத விஷயங்களை யோசிக்க ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சொல்யூஷனே நம்ம மூளை வந்து கொடுக்கும். உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் இந்த விஷயம். நீங்கள் இதை வந்து நோட் பண்ணியிருப்பீங்க. என்னைக்காவது ஃபோன் சார்ஜ் போட முடியாத சுச்சுவேஷனாக இருக்கலாம், அல்லது ஃபோனில் நெட்டெல்லாம் காலியாக போயிருக்கும் சில நேரங்களில். அப்போ நம்ம வீட்டில் எல்லா வேலைகளையுமே முடித்து ரொம்ப ஹாப்பியாகவும் ரிலாக்ஸாகவும் ஃப்ரீயாகவும் இருக்கிற மாதிரியான தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாத்துக்குமே வந்திருக்காது. ஃபோன் எனி டைம் லைட்டாக சார்ஜ் கம்மியானாலும் போட்டுருவோம், அல்லது நெட்டு வந்து காலியானாலும் போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாத நேரங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வேறு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து இது வரைக்கும் உங்கள் மூளை சிந்திக்காததை சிந்திக்கணும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுற மாதிரி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஃபோனை அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களால மட்டும்தான் இந்த வீடியோவை ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருக்கவங்க கண்டிப்பாக வந்து ஃபுல்லுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனல் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.